தமிழக தேர்தல் பிரச்சாரத்துல ஒவ்வொரு தலைவரும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பிரச்சனையை எடுத்துக்கிட்டு எதிர்த்தரப்ப விமர்சனம் செஞ்சுக்கிட்டு வராங்க. அந்த வகையில இப்போ லேட்டஸ்டாவும் ஹாட்டாவும் இருக்கிற தேர்தல் பிரச்சார டாபிக் முருகனோட வேல் தான். திருத்தணியில ஸ்டாலின் வேல் வாங்கினதை வச்சு பாரதிய ஜனதா பிரச்சாரம் செய்ய ஆரம்பிக்க திமுக தலைவர்கள் அதுக்கு பதிலடி கொடுத்துட்டு இருக்காங்க. வேல் யாத்திரையை விமர்சனம் செஞ்சவங்களையே ஓட்டுக்காக வேல் தூக்க வச்சிட்டான் கடவுள்னு பாரதிய ஜனதா தலைவர் முருகன் ஸ்டாலினை கிண்டல் செஞ்சாரு.
ஆன்மீக பூமியான தமிழகத்தில் இந்து கடவுள்களை அவமதிச்சார் ஸ்டாலின் அவர்கள். ஸ்டாலினுடைய தந்தையார் அவர்கள் அவமதிச்சார்கள். முருகன் அரசியல் பண்றேன்னு சொன்னார் ஸ்டாலின் அவர்கள். வேலை கொண்டு அரசியல் செய்யறான்னு சொன்னாங்க விமர்சகர்கள் சொன்னாங்க. வேலை எடுத்து ஆன்மீகத்தையும் அரசியலும் கலக்கிறாங்கன்னு சொன்னாங்க. ஆனால் அந்த வேலையே இதே தைப்பூச கிருத்திகை அன்றைக்கு ஸ்டாலின் அவர்கள் தூக்கியது அந்த முருகர் முருகருடைய முருகருடைய என்ன சொல்றது, முருகருடைய தண்டனை, கடவுள் முருகருடைய தண்டனை. கடவுள்களை இழித்தா இழிவாக பேசுவது, கடவுள்களை அவமானப்படுத்தி பேசிய அதே ஸ்டாலின் இன்றைக்கு இந்து கடவுளுக்கும் இந்து மக்களுக்கும் இந்துக்களுக்கும் நாங்கள் பேராதரவாக இருக்கிறேன் போலியாக நேற்றைக்கு வேலை எடுத்திருக்கிறார்.
அதே மாதிரி முருகன் திமுகவுக்கு அருள் புரிய மாட்டாருன்னு முதலமைச்சர் பேசினதுக்கு திருச்சியில பதிலடி கொடுத்தாரு முன்னாள் அமைச்சர் நேரு. முருகன் முதலமைச்சருக்கு மட்டும் ஸ்பெஷல் பாஸ்போர்ட் கொடுத்திருக்காரான்னு எடப்பாடியாரை கலாய்ச்சாரு நேரு.
அது என்ன அவருக்கு மட்டும் ஸ்பெஷல் பாஸ்போர்ட் கொடுத்துருக்காங்களா? அதே முருகன் எங்களுக்கும் பாஸ்போர்ட் கொடுத்துருக்காரு. நாங்கள் நிச்சயம் எந்த யாருக்கு அருள் தரணும்னு அருள் தரக்கூடாதுன்னு முடிவு பண்ணுறதுக்கு முருகன் அவருக்கு தெரியும் யாருக்கு அருள் கொடுக்கணும். இவங்க வேலை தூக்கிட்டு அலையிறாங்க. அதை பற்றிலாம் எங்களுக்கு அருளும் தருவார், நாங்கள் உறுதியாக ஜெயிப்போம், அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை.
முருகனை வச்சு யார் வேஷம் போடுறாங்கன்னு தேர்தலில் தெளிவா தெரியும்னு சொன்ன கனிமொழி ஜெயிச்ச வீரருக்கு பொய்க்காசு கொடுத்தவருன்னு மறுபடியும் எடப்பாடியார் மேல குற்றச்சாட்டு வச்சாங்க.
எதை செய்தாலும் விமர்சனம் செய்ய வேண்டும், ஆஹ் பொய் பிரச்சாரங்களை செய்ய வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய வழிமுறையாக இருக்கிறது. அதற்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டும்.
மேம், வேல் பிடித்து வேஷம் போடுகிறார் ஸ்டாலின் அப்படின்னு சொல்லிட்டு சிஎம் சொல்லியிருக்காங்க.
யார் வேஷம் போடுறாங்கிறது வந்து இன்னும் தேர்தல் வந்தவுடன் தெளிவாக தெரிந்துவிடும். ஏன்னா வெற்றி பெற்ற வீரருக்கே வந்து பொய் காசுகளை கொடுக்கக்கூடிய ஒருவர் தான் பழனிசாமி.
திமுக தலைவர் வேலை கையில எடுத்த உடனே பதிலுக்கு சிலுவையை கையில எடுத்தாரு எடப்பாடியார். கோவையில பிரச்சாரம் செஞ்சுக்கிட்டு இருந்த முதலமைச்சர் திடீர்னு ஒரு கிறிஸ்தவ ஆலயத்துக்குள்ள போய் அங்க இருந்தவங்களை ஆச்சரியப்பட வச்சாரு. வேலையும் சிலுவையையும் பிரச்சார ஆயுதங்களா பயன்படுத்தி திமுகவும் அதிமுகவும் தேர்தல் களத்தை தெறிக்க விட போறாங்க போல தெரியுது. பெண்கள் பாதுகாப்பு பத்தின விஷயத்தை கையில் எடுத்துக்கிட்ட அமைச்சர் சரோஜா பெண்கள் பாதுகாப்பு பத்தி ஒரே மேடையில நேருக்கு நேர் விவாதிக்க தயாரா அப்படின்னு திமுக தலைவர் ஸ்டாலினுக்கு சவால் விட்டாங்க.
தமிழகம் குழந்தைகளுக்கும் பெண்களுக்கும் பாதுகாப்பாக மாநிலமாக இருக்கின்றது என்பதை இந்த நேரத்தில் ஸ்டாலின் அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை சொல்லிக் கொள்கிறேன். வேண்டுமானால் விவாதத்தை ஒரு மேடையில் வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் நேராக என்னுடன் வந்து விவாதத்தில் கலந்து கொண்டு உங்களுடைய ஆட்சி காலத்தில் பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் உங்களுடைய அரசு, உங்களுடைய ஆட்சி பாதுகாப்பாக இருந்தது என்பதை நிரூபிக்க நானும் நிரூபிக்க நீங்கள் தயாரானால் என்ன எங்களுடைய மாண்புமிகு அம்மாவினுடைய அரசு.
மக்களுக்கு தண்ணி கிடைக்கலனாலும் பரவாயில்ல, ஆனா கலைஞருக்கு நல்ல பெயர் கிடைக்க கூடாதுன்னு இந்த ஆட்சி செயல்படுதுன்னு சிவகங்கையில காரசாரமா பிரச்சாரம் செஞ்சாங்க கனிமொழி.
அறுநூத்தி பதினாறு கோடி ரூபாய் மதிப்பீட்டிலே ராமநாதபுரம் கூட்டு குடிநீர் திட்டம் உருவாக்கி இந்த பகுதிகளிலே இருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் தண்ணீர் பிரச்சனையை சரி செய்து தந்த தலைவர் தலைவர் கலைஞர் அவர்கள். ஆனால் இரண்டாம் மூன்றாம் கட்ட பணிகளை ஒழுங்காக முடித்திருந்தால் இன்னும் பல மக்கள் பயன்பெறக்கூடிய வகையிலே அந்த திட்டம் இன்று நடத்தி முடிக்கப்பட்டிருக்கும். ஆனால் மக்களுக்கு தண்ணி கிடைக்கலனாலும் பரவாயில்ல, தலைவர் கலைஞர் அவர்களுக்கு நல்ல பெயர் கிடைத்து விடக்கூடாது என்று பணியாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய நல்லவர்கள் இன்று அதிமுக ஆட்சியிலே முதலமைச்சராகவும் அமைச்சர்களாகவும் பணியாற்றிக் கொண்டிருக்கிறார்கள்.
வேஷம் போடுறவங்க மக்களை ஏமாத்தலாம், ஆனால் கடவுளை ஏமாத்த முடியாதுன்னு தூத்துக்குடியில பேசின அமைச்சர் கடம்பூர் ராஜு பயமுறுத்தினாரு. தேர்தல் நேரத்துல பச்சோந்தி மாதிரி மாறிக்குவாங்கன்னு சொல்லி திமுகவை உசுப்பேத்தினாரு அமைச்சர்.
கிராம சபை கூட்டம் யார் நடத்த வேண்டும்? அந்த ஊராட்சி மன்றத்தில் இது மணியாச்சி ஊராட்சி மன்றம். இங்கே போய் நாங்கள் கிராம சபை கூட்டத்தை நடத்தினால் அது என்ன வேடிக்கையான கருத்து. அந்த வேடிக்கையை செய்வதற்கு நாங்கள் விரும்பவில்லை. கிராம சபை கூட்டங்களை அந்தந்த தேர்ந்தெடுக்கப்பட்ட ஊராட்சி மன்ற தலைவர்கள் தான் நடத்த வேண்டும். கிராம சபை பஞ்சாயத்து ராஜ் சட்டப்படி கிராம சபை கூட்டத்தை எப்படி எதற்காக நடத்த சொல்லுகின்றார்கள்?
அரசு அறிவிக்கின்ற திட்டங்களை பெறுவதற்கு பயனாளிகளை தேர்ந்தெடுப்பதற்கு தான் கிராம சபை கூட்டங்கள் நடத்த வேண்டும். இது அரசியல் கட்சிகள் சென்று ஒவ்வொரு கிராமத்திலும் கிராம சபை கூட்டம் என்று ஆளாளுக்கு நடத்தினால் அங்கே சட்டம் ஒழுங்கு கெடும், அவர்களுள்ள ஒற்றுமை பாதிக்கும். இதற்காகத்தான் நாங்கள் பதிலுக்கு அந்த நிலைப்பாட்டை எடுக்காமல் செய்கின்றோம். அதுபோக மாண்புமிகு இன்றைக்கு எதிர்க்கட்சி தலைவர் மாண்புமிகு உள்ளாட்சி துணை முதலமைச்சராக மட்டுமில்லாமல் ஐந்தாண்டு காலம் உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருந்தார். அப்போ உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருந்த நேரத்தில் உள்ளாட்சி அமைப்புகள் பூரா அவரது கட்டுப்பாட்டில் இருந்தது. அந்த ஐந்தாண்டு காலம் உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருந்து கொண்டு ஏதாவது ஒரு ஊரில் கிராம சபை கூட்டத்தில் அவர் பங்கேற்றாரா? அன்றைக்கு செய்ய வேண்டிய வேலையை அவர் ஆட்சியில் அதிகாரத்தில் இருக்கும்போது சேர்ந்து கிராம சபை கூட்டங்கள் இதே போல் தமிழகம் முழுவதும் சென்று வந்து குறைகளை கேட்டிருந்தால் அன்றைக்கு மக்களுக்கு பயனுள்ள திட்டமாக இருக்கும். இன்றைக்கு தேர்தலுக்காக மக்களை ஏமாற்றுவதற்கு இன்றைக்கு திமுக சார்பாக கிராம சபை கூட்டம், கிராம சபை கூட்டத்தில் யார் ஏமாற்ற வைக்கின்றார்கள்? திமுக ஒன்றிய செயலர், நகர செயலர், இங்கே உள்ள மாவட்ட செயலர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள்லாம் போய் அங்கே உள்ள மக்களை திரட்டி, மக்களை திரட்டவில்லை, இன்னும் சொல்லப்போனால் மக்களத்திற்கு சம்பளத்திற்கு ஆள் பிடித்து திமுக காரங்களால் வைக்க நடத்தப்படுகின்ற கூட்டம் தான் கிராம சபை கூட்டம் என்ற பெயரில் நடத்தினார்கள். அது மட்டும் தோல்வி அடைந்த காரணமாகத்தான் மீண்டும் தேர்தலுக்கு தொகுதி வாரியாக வருகின்றார்கள்.
எதிர்வரும் காலங்கள்ல முதலமைச்சரோட புலம்பல் அதிகமாவே இருக்கும்னு கிண்டல் செஞ்சு மன்னார்குடியில பேசினாரு தயாநிதி மாறன். தேர்தல்ல தோத்திடுவோங்கிற பயத்துல தான் டிராக்டர் பேரணிக்கு அதிமுக அரசு அனுமதி கொடுக்கலன்னு தயாநிதி மாறன் சொன்னாரு.
எடப்பாடிக்கு TV பார்க்கல நினைக்கிறேன். அவர் சுற்றுப்பயணத்தில் இருக்கார். அவர் வந்து இப்போ தோ தேர்தலில் தோக்க போகிற பீதியில் இருக்கார். அவரோட முதலாளிகள், நான் இவர் இவர் அடிமை அரசு தானே. டெல்லியில் இருக்க, அதாவது மோடி அரசே டிராக்டர் பேரணிக்கு அனுமதி கொடுத்துருக்கு, இவரே கொடுக்க மாட்டேன்றதா வந்து எனக்கு சந்தேகமாக இருக்குது. ஏன் பயப்படுறாரா? இவருக்கு என்ன என்ன எடப்பாடிக்கு என்ன பயம்னா, மோடி கிட்ட கோச்சிட்டார்னா எவ்வாறு ஜெயலலிதா ஊழல் குற்றச்சாட்டுக்காக சிறைக்கு சென்றாரோ அதே போல் மோடி அரசு இவர் மீது வைத்திருக்கின்ற ஊழல் புகார்கள் எல்லாம் வைத்து இவரை சிறைக்கு அனுப்பிவிடும் இந்த அச்சத்திலே எதுவுமே செய்ய மாட்டார். தன்னை விவசாயி என்று சொல்லிக்கொண்டு விவசாயிகளுக்கு எதிராக செயல்படுகிறார். பார்த்தீர்கள் என்றால் அந்த விவசாயியின் சாவுக்கு முழு பொறுப்பு போலி விவசாயி எடப்பாடி பழனிசாமி தான். அதாவது அணைகின்ற மெழுகுவர்த்தி மிக பிரகாசமாக அடையும் எரியும் சொல்லுவாங்களே, அது போல் வந்து இன்னும் மூணு மாசத்துல அவர் ஆட்சி பறி போகுது. அவர் வந்து ஊர் பேர் தெரியாதவர் சசிகலாவின் வரத்தால் இன்னைக்கு முதல்வரானார். இல்லாவிட்டால் முதலமைச்சர் வாய்ப்பே கிடையாது. இப்போ அந்த கிடைச்ச பதவி போக போதே என்ற அச்சத்தில் புலர்கிறார், புலம்புகிறார். இந்த மாதிரி புலம்பல் முன் பார்த்தீங்கன்னா வர வர தேர்தல் சூடு பிடிக்க பிடிக்க எடப்பாடியின் புலம்பல்கள் இன்னும் அதிகமாக இருக்கும்.
கரூருக்கு வந்த ராகுல் காந்தி காமராஜர் சிலைக்கு மாலை போட்டு அமர்க்கலமா பிரச்சாரத்தை ஆரம்பிச்சாரு. தமிழகத்தை பற்றி இன்னும் தெரிஞ்சிக்க ஆசைப்படுறேன்னு சொன்ன ராகுல் காந்தி மோடிக்கு போட்டியா திருக்குறளை பிடிச்சுக்கிட்டாரு. நான் திருக்குறள் படிக்க ஆரம்பிச்சிருக்கேன்னு சொல்லி தமிழ் மக்களோட மனசை தொட்டாரு. பிரதமர் திருக்குறளை பிரிச்சு கூட பார்த்திருக்க மாட்டாரு. ஆனா நான் படிக்கவே ஆரம்பிச்சிருக்கேன்னு சொல்லி பிரதமர் மோடியை கொஞ்சம் வம்பிழுத்தாரு. திண்டுக்கல் மாவட்டத்தில் பிரச்சாரம் செய்யும் போது மோடி ஆட்சியில படிச்ச தமிழ் இளைஞர்களுக்கு வேலை இல்லைன்னு சொன்ன ராகுல் தமிழகத்தோட வரலாறு இந்திய வரலாறு இல்லையான்னு கேட்டு வாக்காளர்களோட தமிழ் உணர்வை கொஞ்சம் தூண்டினாரு.
The Prime Minister says one language, one history, one culture, one nation.
ஒரு மொழி, ஒரு வரலாறு, ஒரு கலாச்சாரம், ஒரு தேசம் என்று நமது பிரதமர் சொல்கிறார்.
What does he mean?
அப்படி சொல்லும் பொழுது அவர் என்ன நினைக்கிறார்?
Is, Ta- is Tamil not a language?
நமது தமிழ் மொழி மொழி அல்லவா?
Does Tamil Nadu not have its own history?
தமிழகத்திற்கென்று ஒரு வரலாறு இல்லையா?
Does Tamil Nadu not have its own culture? Does Tamil Nadu not have its own culture?
தமிழகத்திற்கென்று ஒரு கலாச்சாரம் இல்லையா?
Who does he think he is? Who does he think he is?
தான் யார் என்று தன்னை இந்த பிரதமர் நினைத்துக் கொண்டிருக்கிறார்?
There are many languages in this country.
இந்த தேசத்தில் நிறைய மொழிகள் இருக்கின்றன.
Each one of those should be respected.
ஒவ்வொரு மொழியும் மரியாதையோடு அணுகப்பட வேண்டியது.
There are many different histories in this country. Every single one of them should be respected.
இந்த நாட்டில் ஏராளமான வரலாறுகள் இருக்கின்றன. ஒவ்வொரு வரலாறு மதிக்கப்பட வேண்டியது.
There are millions of different traditions in this country. All of them should be respected.
இந்த தேசத்தில் பலவிதமான கலாச்சாரம் வரலாறுகள் இருக்கிறது. அனைத்தும் மதிக்கப்பட வேண்டியது.
Who is Narendra Modi to say one language, one culture, one history? Who is he?
ஒரு வரலாறு, ஒரு மொழி, ஒரு ஒரு கலாச்சாரம் என்று சொல்வதற்கு இந்த நரேந்திர மோடி யார்?
Finally, you know my relationship with you.
இறுதியாக எனக்கு உங்களோட உங்களுடன் உள்ள உறவை நீங்கள் அறிவீர்கள்.
It is not a political relationship.
இது ஒரு அரசியல் சார்ந்த உறவல்ல,
It is a family blood relationship.
இது ஒரு குடும்ப ரத்த பந்தம்.
It is a, it is a relationship of affection. It is a relationship of love and affection.
இந்த உறவு அன்பாலும் அன்பால் கட்டமைக்கப்பட்டது, அன்பாலும் பிரியத்தாலும் கட்டமைக்கப்பட்டது.
And it has been for many, many years with my grandmother Indiraji and with my father Rajiv.
இது பல ஆண்டு காலமாக எனது பாட்டி இந்திரா காந்தியுடனும் எனது தந்தை ராஜீவ் காந்தியுடனும் தொடர்கிறது.
My intention is to help the people of Tamil Nadu elect a government that works for poor people, works for farmers, laborers, small and medium business.
எனது நோக்கம் என்பது வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் தமிழக மக்கள் விவசாயிகளுக்காகவும் ஏழை எளிய கூலி தொழிலாளர்களுக்காகவும் உழைக்கக்கூடிய ஒரு அரசாங்கத்தை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்பதுதான்.
ஆனா தமிழ் கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் தமிழர்களையும் கொன்னு குவித்தது காங்கிரஸ் திமுக கூட்டணி தான்னு ராகுலுக்கு பதிலடி கொடுத்தாரு தமிழக பாரதிய ஜனதா தலைவர் முருகன். கச்சத்தீவை இலங்கைக்கு தாரை வார்த்ததும் காங்கிரஸ் தான் அப்படின்னு சொல்லி காங்கிரஸுக்கு ஒரு ஜெர்க்கு கொடுத்தாரு முருகன்.
தமிழர்களை கொன்று குவித்தது காங்கிரஸ் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி. தமிழ் தமிழ் கலாச்சாரத்தையும் பண்பாடையும் சீரழித்தது திராவிட முன்னேற்ற கழகமும் காங்கிரசும். கச்சத்தீவை ஸ்ரீலங்காவுக்கு தாரை வார்த்தது இதே திராவிட முன்னேற்ற கழகமும் இதே காங்கிரசும். இப்படி ஒவ்வொரு நேரத்திலும் தமிழர்களுக்கு துரோகத்தை மட்டும்தான் செய்தார்கள் இவர்கள்.
இதை பத்தியெல்லாம் கவலைப்படாம கரூர் வந்த ராகுல் காந்தி காமராஜர் சிலைக்கு மாலை அணிவித்து உற்சாகமாக பேசிக்கிட்டு இருந்தபோது ஒரு சின்ன பொண்ணு அவரோட செல்ஃபி எடுக்க ட்ரை பண்ணிச்சு. அதை பார்த்த ராகுல் அந்த பெண்ணை அழைத்து செல்ஃபி எடுத்தது எல்லாரையும் ஆச்சரியப்படுத்திச்சு. அதே மாதிரி கரூர் எம்பி ஜோதிமணி ஜெகஜோதியா மாட்டு வண்டியை ஓட்டிக்கிட்டு வந்து ராகுல் காந்தியை அதில் ஏத்திக்கிட்டு போனதும் தமிழக அரசியலுக்கு ரொம்ப புதுசான விஷயமா இருந்துச்சு.
Check check mic test mic test one two three one two three.
அன்புடையீர், கதை ஒன்று கண்டோம், அதை உமக்கின்று சொல்வோம், கேட்டிருப்பீர்.
அரசியல்வாதிய நம்பி நம்ம ஓட்டு போட்டோம் தம்பி. அவன் கல்ல வித்தும் மண்ண வித்தும் சுவிஸ் பேங்குல குவிக்கிறான். ஓட்டு போடும் மதி கெட்ட ஆட்டு மந்த நாம தான். நோட்டு கட்ட பார்த்தா போதும் பல்ல காட்டி இழிக்கிறோம். நூறு கோடி செலவு செஞ்சு ஆட்சி செய்ய வந்தாங்க. லட்சம் கோடி ஊழல் செஞ்சு ஆட்டைய போட்டாங்க.